எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை பாருங்கள். என்னோடே சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு காரியம் ஆச்சரியமாய் இருக்கிறது. என்னோடு சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்தது உண்டோ, காரணமில்லாமல் நான் யாரையும் கொள்ளையிட்டது உண்டோ என்று சொல்லுகிறார். உண்மையாகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் தங்களை தாங்களே நிதானித்து பார்க்கிறது அவசியமாய் இருக்கிறது. இந்த நாட்கள்ல இருக்கிற தேவ பிள்ளைகள் சத்தியத்தை அறிகிற அனுபவத்துல இல்லை. பரிசுத்தவான்கள் பாதத்தில் அமர்ந்திருந்து சத்தியத்தை கற்றுக்கொள்ளுகிற வாஞ்சையும் அனுபவங்களும் இல்லை. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெந்ததை திம்போம் விதி வந்தா சாவோம். அதே போலதான் இந்த நாட்கள்ல பெரும்பாலும் தேவனுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை இருக்கிறது. ஆலயத்துக்கு வருகிறாங்க, ஜெபிக்கிறாங்க. கடந்த நாள்ல கூட நான் ஆலயத்துக்கு சென்ற பொழுது அங்கே வாலிபர்களை நான் பார்த்தேன். ஒருத்தர் அவுரங்கசீப் மாதிரி தாடி வச்சிருக்காரு, ஒருத்தர் அக்பர் மாதிரி மீசை வச்சிருக்காரு. வாலிப தம்பிமார் சிலர் பார்த்தீங்கன்னா அப்படி தலையிலேயே ஒரு பெரிய ஆலமரத்தை வளர்த்து வச்சிருக்கிறாரு. அந்த பேண்ட்டு ஷர்ட்டு அவங்களுடைய ஆட்டிடியூடை பார்க்கும்போது என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒரு கிறிஸ்தவனா தன்னை அடையாளப்படுத்துகிறத விட இந்த உலகத்துல நூதனமா தன்னை அடையாளப்படுத்த விரும்புறாங்க. அப்படி சர்ச்சுக்குள்ள வந்தா கூட முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதுக்கு இப்போ உள்ள வாலிப பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை. அதாவது சேர்லேயே உட்கார்ந்துக்கிட்டு அப்படி உட்கார்ந்து எழும்பி உட்கார்ந்து எழும்பி ஆராதிக்கிற ஆராதனையில அவர் சேர்ல உட்கார்ந்துட்டே இருப்பார், அவர் எந்திக்க மாட்டார். யோசித்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே சோம்பேறித்தனம், நிர்விசாரம், ஸ்டைலிஷ், தன்னை ஒரு டிஃப்ரெண்டா காண்பிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு சிந்தையில தான் அடுத்த ஜெனரேஷன் வளருகிறத பார்க்க முடிகிறது. ஆனா தேவன் நமக்கு வேதத்தின் மூலமாய் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியத்தை கவனிச்சு பாருங்க. கர்த்தரால் நேசிக்கப்பட்ட தாவீது என்கிற தேவ மனுஷன் சொல்லுகிறான், நான் யாருக்காவது பொல்லாப்பு செஞ்சிட்டேனோ, யாரோ என்னால பாதிக்கப்பட்டுட்டாங்களோ, தன்னை ஆராய்ந்து பார்த்து, தன்னை தேவனுக்கு முன்பு நிதானித்து பார்த்து, தன்னை தேவ சமூகத்துல தாழ்த்துகிற ஒரு நல்ல இருதயம் அங்கு தாவீதுக்குள்ள இருக்கிறத பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க கர்த்தருக்கு முன்பதாக எப்படி வாழ்ந்துட்டு வாரீங்க?
உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா? நீங்கள் யாரையாவது வேதனைப்படுத்துறீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக சொல்கிறாங்க, என் பக்கத்து இடம் எங்கள் அண்ணன் வச்சிருக்காரு, தரமாட்டேங்கிறார். அந்த இடத்துக்கு உண்டான பணத்தை நான் செட்டில் பண்ணிட்டேன், அவர் பத்திரம் முடிச்சு தரணும், தரமாட்டேங்கிறார். ஐயா, தம்பி இடத்துக்காக யோசித்து பாருங்க, தம்பி இடத்த பணம் வாங்கிட்டு பத்திரம் முடிச்சு கொடுக்காம அண்ணன் வச்சிருக்கார். எவ்வளோ பெரிய ஒரு இருதய கடினங்கிறத பாருங்க. ஆனா இங்க சங்கீதக்காரன் சொல்றான், நான் யாருடைய இதையும் கொள்ளையிட்டது உண்டானால் தேவன் என் ஜெபத்தை கேட்க மாட்டார். ஒரு காலத்துல தேவ பிள்ளைகளுக்குள்ள இருந்த உணர்வுள்ள இருதயம் இந்த நாட்கள்ல அநேக தேவ பிள்ளைகள்னு சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்குள்ள இல்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு புத்தி சொல்றேன், கொஞ்சம் உணர்வுள்ளவர்களா வாழ பழகுங்க. கொஞ்சம் உங்களை நீங்களே நிதானித்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க. என்னால யாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? யாரையும் நான் துக்கப்படுத்தி இருக்கேனா? யாராவது என் நிமித்தமா நஷ்டப்பட்டிருக்காங்களா? கொஞ்சம் நிதானித்து உங்களை ஆராய்ந்து பார்த்து வாழ்வீர்கள் என்றால் கிருபை உங்களை விட்டு விலகாது. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அற்புதமான தேவ நீர், அதிசயமான காரியங்களை செய்கிறவர். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும், உமது அன்பை விளங்க பண்ணும் ஆண்டவர் தேவனே, உமது பலத்த கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். இப்படிப்பட்ட ஒரு உணர்வுள்ள தன்னை நிதானித்து பார்க்கக்கூடிய இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கிருபை உங்களோடு இருக்கும்படி உங்களை கொஞ்சம் தாழ்த்துங்க. God bless you.